நம்பர் 1 பிரித்தெழுதுக பைந்தமிழ். ஆன்சர் ட்ரை பண்ணுங்க. சரியான ஆன்சர் வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஆப்ஷன் சி பசுமை plus Tamil. Next number 2 Kongu plus அலர் என்பதை சேர்த்தெழுத கிடைக்கும் சொல். ஆன்சர் ட்ரை பண்ணுங்க. இதற்கு சரியான ஆன்சர் ஆப்ஷன் சி கொங்கலர். நெக்ஸ்ட் நம்பர் 3 சந்திப்பிழையற்ற வாக்கியங்களை கண்டறிக. இதற்கு சரியான ஆன்சர் வந்து பார்த்தீங்கன்னாக்கா ஆப்ஷன் சி உயர்ந்த பண்புகளை பெற்ற சான்றோர். நெக்ஸ்ட் நம்பர் 4 ஒலி வேறுபாடு அறிந்து பொருள் அறிக. இதற்கு சரியான ஆன்சர் பார்த்தீங்கன்னா ஆப்ஷன் ஏ வயலில் களை எடுத்தனர். நெக்ஸ்ட் நம்பர் 5 சந்திப்பிழை நீக்கப்பட்ட தொடரை எழுதுக. ஆன்சர் இதற்கு ஆப்ஷன் ஏ ஆண்பார் பிள்ளை தமிழ். நெக்ஸ்ட் வந்து நம்பர் 6 பொருந்தா இணை எது? இதுக்கு சரியான ஆன்சர் ஆப்ஷன் சி மருதம் வைகறை. மருதத்துக்கு வந்து மாலை அப்படின்னு வரும். நெக்ஸ்ட் நம்பர் 7 பொருந்தா சொல்லை கண்டறிக. இதற்கு சரியான ஆன்சர் ஆப்ஷன் சி கேட்டல். நெக்ஸ்ட் நம்பர் 8 எதிர்சொல் தருக. இதற்கு சரியான ஆன்சர் ஆப்ஷன் பி தெளிவு. நெக்ஸ்ட் நம்பர் 9 துன்பம் என்பதற்கு எதிரான சொல் தருக. இதற்கு சரியான ஆன்சர் ஆப்ஷன் பி இன்பம். நெக்ஸ்ட் நம்பர் 10 சந்திப்பிழையற்ற வாக்கியங்களை கூறுக. இதற்கு சரியான ஆன்சர் ஆப்ஷன் ஏ அந்த காட்சியை பார். நெக்ஸ்ட் நம்பர் 11 பிறமொழி சொற்கள் கலவாத தொடரை எடுத்து எழுதுக. இதற்கு சரியான ஆன்சர் ஆப்ஷன் டி மாலையில் விளையாடு. நெக்ஸ்ட் நம்பர் 12 பிறமொழி சொற்களுக்கு இணையான தமிழ் சொல்லை எழுதுக. இமெயில். இதற்கு சரியான ஆன்சர் ஆப்ஷன் சி மின்னஞ்சல். நெக்ஸ்ட் நம்பர் 13 கோஆபரேட்டிவ் சொசைட்டி என்ற ஆங்கில சொல்லுக்கு நேரான தமிழ் சொல்லை தேர்ந்தெடுக. இதற்கு சரியான ஆன்சர் ஆப்ஷன் ஏ கூட்டுறவு சங்கம். நெக்ஸ்ட் நம்பர் 14 நோட்புக் என்ற ஆங்கில சொல்லுக்கு நேரான தமிழ் சொல்லை தேர்ந்தெடுக்க. இதற்கு சரியான ஆன்சர் ஆப்ஷன் சி குறிப்பேடு. நெக்ஸ்ட் நம்பர் 15 குறில் நெடில் பொருள் வேறுபாடு. கொல் கோல். ஆன்சர் வந்து ஆப்ஷன் ஏ பெரு விண்மீன். நெக்ஸ்ட் நம்பர் 16 ஒலி மற்றும் பொருள் வேறுபாடு அறிந்து சரியான இணையை தெரிவு செய்க. உளவு உழவு. சரியான ஆன்சர் ஆப்ஷன் ஏ நட வேவு.
நெக்ஸ்ட் நம்பர் 17, களம் பிளஸ் ஏரி சேர்த்தெழுதுக. இதற்கு சரியான ஆன்சர் ஆப்ஷன் டி களமேரி. நெக்ஸ்ட் நம்பர் 18, பொருத்தமானதை தேர்ந்தெடு. ஜேர்னலிசம். இதற்கு சரியான ஆன்சர் ஆப்ஷன் சி இதழியல். நெக்ஸ்ட் நம்பர் 19, பொருத்தமானதை தேர்ந்தெடு. மீடியா. இதற்கு சரியான ஆன்சர் ஆப்ஷன் ஏ ஊடகம். நெக்ஸ்ட் நம்பர் 20, குறில்நெடில் வேறுபாடு அறிந்து எழுதுக. நான் படிப்பேன், நான் பிடிப்பேன். இதற்கு சரியான ஆன்சர் ஆப்ஷன் ஏ பாடம் படம். நெக்ஸ்ட் நம்பர் 21, பொருந்தா இணையை கண்டறிக. இதற்கு சரியான ஆன்சர் ஆப்ஷன் டி வீறு விளக்கு. நெக்ஸ்ட் நம்பர் 22, தவறான இணையை கண்டறிக. இதற்கு சரியான ஆன்சர் ஆப்ஷன் டி சேர்ந்தன சேர்ந்தன. நெக்ஸ்ட் நம்பர் 23, ஒலி வேறுபாடு அறிந்து சரியான பொருளை தேர்க. அலரி அலறி. இதற்கு சரியான ஆன்சர் ஆப்ஷன் பி பூ கூச்சம். நெக்ஸ்ட் இரு பொருள் தருக. ஆறு. இதற்கு சரியான ஆன்சர் ஆப்ஷன் டி எண்களின் ஆறு, காவேரி ஆறு. நெக்ஸ்ட் நம்பர் 25, வேங்கை என்பதன் இரு பொருள் தருக. இதற்கான ஆன்சர் ஆப்ஷன் பி மரம் புலி. நெக்ஸ்ட் நம்பர் 26, விடைக்கேற்ற வினாவை தேர்ந்தெடுக்க. பெருஞ்சித்திரனார் பாவலரேறு என்று அழைக்கப்படுகிறார். இதற்கு சரியான ஆன்சர் ஆப்ஷன் டி பெருஞ்சித்திரனார் எவ்வாறு அழைக்கப்படுகிறார்? நெக்ஸ்ட் நம்பர் 27, சொல் பொருள் சரியான இணையை தேர்ந்தெடுக்க. இதற்கான ஆன்சர் ஆப்ஷன் சி கமுகு பாக்கு. நெக்ஸ்ட் நம்பர் 28, பிறமொழி சொல்லற்ற தொடர் எது? இதற்கான ஆன்சர் ஆப்ஷன் டி ஆலயத்திற்கு சென்று இறைவனை வணங்கினேன். நெக்ஸ்ட் நம்பர் 29, இரு வினைகளின் பொருள் வேறுபாடு அறிதல். சரியான தொடரை தேர்ந்தெடு. மாறு மாற்றி. இதற்கு சரியான ஆன்சர் ஆப்ஷன் ஏ மாறு வேடத்தில் பரிசு பெற்றவுடன் வேடத்தை மாற்றிக்கொண்டார். நெக்ஸ்ட் நம்பர் 30, பின்வருவனவற்றில் எது சரியான நிறுத்தற்குறிகளை பெற்றுள்ளது? இதற்கான ஆன்சர் ஆப்ஷன் ஏ வீட்டிற்கு வருபவர்களை வாங்க வாங்க உட்காருங்க அம்மா வந்துடுவாங்க என்று வரவேற்பாள். நெக்ஸ்ட் 31, நிறுத்தற்குறிகள் எது சரியானது? தமிழ் இயல் இசை நாடகம் என முத்தமிழாய் வளர்ந்தது. இதற்கான ஆன்சர் ஆப்ஷன் ஏ தமிழ் இயல் இசை நாடகம் என முத்தமிழாய் வளர்ந்தது.
நெக்ஸ்ட் 32, கருமேகங்கள் வானில் திரண்டன டேஸ் மழை பெய்யவில்லை. இத்தொடருக்கு பொருத்தமான இணைப்புச் சொல். இதற்கான ஆன்சர் வந்து ஆப்ஷன் டி ஆயினும். நெக்ஸ்ட் நம்பர் 33, கண்ணன் பேருந்தில் செல்ல விரும்பினான் டேஸ் அவன் நண்பன் மிதிவண்டியே போதும் என்றான். இதற்கான சரியான ஆன்சர் ஆப்ஷன் டி ஆனால். நெக்ஸ்ட் நம்பர் 34, சரியான இணைப்புச் சொல் நிரப்புக. நாம் இனிய சொற்களை பேச வேண்டும் டேஸ் துன்பப்பட நேரிடும். இதற்கான ஆன்சர் ஆப்ஷன் சி இல்லை என்றால். நெக்ஸ்ட் நம்பர் 35, வலுவற்ற தொடரை கண்டறி. இதற்கான சரியான ஆன்சர் ஆப்ஷன் ஏ செழியன் வந்தான். நெக்ஸ்ட் நம்பர் 36, சரியான கலைச்சொற்களை கண்டறிக. கன்சியூமர் ஆண்டர்பிரனியூர். சரியான ஆன்சர் ஆப்ஷன் பி நுகர்வோர் தொழில் முனைவோர். நெக்ஸ்ட் நம்பர் 37, ஒரு தொடரில் இருவினைகளை அமைத்தெழுதுக. மழைக்காற்று வீசியதால் பூவின் இதழ்கள் டேஷ் மயில் தோகையை டேஷ். சரியான ஆன்சர் ஆப்ஷன் சி விரிந்தன விரித்தது. நெக்ஸ்ட் நம்பர் 38, பொருத்தமான காலம் கண்டறிக. இதற்கான ஆன்சர் வந்து ஆப்ஷன் டி விளையாடுகின்றேன். நெக்ஸ்ட் நம்பர் 39, பொருத்தமான காலம் அமைத்தல். தவறான இணையை தேர்ந்தெடுக்க. இதற்கான ஆன்சர் ஆப்ஷன் சி வருவாள் நிகழ்காலம். நெக்ஸ்ட் நம்பர் 40, அடைப்புக்குள் உள்ள சொல்லை தொடருக்கு ஏற்றவாறு மாற்றுக. கபிலர் திறமையானவர் என்று டஸ் குமரன் தெரியும். இதற்கான ஆன்சர் ஆப்ஷன் டி குமரனுக்கு. நம்பர் 41, பிழை திருத்தல். சரியான பதிலை தேர்ந்தெடு. ஆன்சர் ஆப்ஷன் டி ஒரு நகரம். 42, பிழை திருத்தல். சரியான விடையை தேர்ந்தெடு. இதற்கான ஆன்சர் ஆப்ஷன் ஏ ஓர் ஊர். நம்பர் 43, பொருத்தமான பொருளை தெரிவு செய்க. வாரணம். இதற்கான ஆன்சர் ஆப்ஷன் டி யானை. நெக்ஸ்ட் நம்பர் 44, விடை வகைகள். கடைக்கு போவையா என்ற கேள்விக்கு போக மாட்டேன் என மறுத்து கூறல் எவ்வகை விடை? இதற்கான ஆன்சர் ஆப்ஷன் பி மறைவிடை. நெக்ஸ்ட் நம்பர் 45, விடை வகையை தேர்ந்தெழுது. வினாவிற்கு விடையாக இனமான மற்றொன்றை விடையாக கூறல். இதற்கான ஆன்சர் ஆப்ஷன் டி இனமொழி விடை. நெக்ஸ்ட் நம்பர் 46, பொருத்தமான பொருளை தெரிவு செய்தல். ஆலி. இதற்கான ஆன்சர் ஆப்ஷன் பி கடல். நெக்ஸ்ட் நம்பர் 47, சரியான தொடர் அமைப்பினை குறிப்பிடுக. இதற்கான ஆன்சர் ஆப்ஷன் சி தமிழர் பண்பாட்டில் வாழை இலைக்கு தனித்த இடம் உண்டு.
நெக்ஸ்ட் நம்பர் 48, நிறுத்தற்குறிகள் எது சரியானது? கடல் முத்தினையும் அமிழ்தினையும் தருகிறது. இதற்கான ஆன்சர் ஆப்ஷன் ஏ கடல் முத்தினையும் அமிழ்தினையும் தருகிறது. நெக்ஸ்ட் நம்பர் 49, பேச்சு வழக்கு எழுத்து வழக்கு. எல்லாரும் வேகமாக எங்கே போறாங்க? இதற்கான ஆன்சர் ஆப்ஷன் பி எல்லாரும் வேகமாக எங்கே போகிறார்கள். நெக்ஸ்ட் நம்பர் 50, சரியான எழுத்து வழக்கு சொல்லினை தேர்ந்தெடு. இதற்கான ஆன்சர் ஆப்ஷன் டி பதில் சொல். நெக்ஸ்ட் நம்பர் 51, சரியான ஊர் பெயரின் மருவை எழுதுக. இதற்கான answer option A Udhagai Udhagamandalam. Next number 52, Vanavan Madevi எனும் ஊர் பெயரின் மருவு எதுவென கண்டறிக. இதற்கான answer option C Manampathi. Next number 53, பொருத்தமான பொருளை தெரிவு செய்தல். சிலப்பதிகாரம் எவ்வகை பாவில் அமைந்துள்ளது? இதற்கு சரியான ஆன்சர் ஆப்ஷன் பி அகவற்பா. நெக்ஸ்ட் நம்பர் 54, கீழ்காணும் விடைக்கு பொருந்தா வினை சொல்லை தேர்ந்தெடு. பாட்டுக்கொரு புலவன் என பாடப்பட்டவர் பாரதியார். ஆன்சர் ஆப்ஷன் சி ஏன். நெக்ஸ்ட் நம்பர் 55, வள்ளுவரும் தம் குறள் பாவடியால் வையத்தார் உள்ளுவதெல்லாம் அளந்தார் ஓர்ந்து என்று வள்ளுவரை புகழ்ந்தவர். சரியான answer option B Paranar. Next number 56, ஐம்பெருங்காப்பியம் என்னும் சொற்றொடரை தம் உரையில் குறிப்பிட்டவர். இதற்கான answer option B Mayilainathar. Next number 57, கார்காலத்தை பெரும்பொழுதாக கொண்ட நிலத்தை சுட்டுக. இதற்கான answer option A Mullai. Number 58, ஒரு ஓர் சரியான வகையில் அமைந்த தொடரை கண்டறிக. இதற்கான ஆன்சர் ஆப்ஷன் பி ஓர் இரவும் ஒரு பகலும் சேர்ந்தது ஒரு நாள். நெக்ஸ்ட் நம்பர் 59, வினா எழுத்துக்களை தேர்ந்தெடு. இதற்கான ஆன்சர் ஆப்ஷன் ஏ ஏ யா ஆ. நெக்ஸ்ட் நம்பர் 60, சரியான இணையை தெரிவு செய்க. இதற்கான ஆன்சர் ஆப்ஷன் ஏ புதர் திக்கர். நெக்ஸ்ட் நம்பர் 61, சொற்களின் கூட்டுப்பெயர்கள். ஆடு கூட்டுப்பெயர். இதற்கு சரியான ஆன்சர் ஆப்ஷன் சி ஆட்டு மந்தை. நெக்ஸ்ட் வந்து 62, வன்தொடர் குற்றியலுகரம் எது? இதற்கான ஆன்சர் ஆப்ஷன் பி நாக்கு வகுப்பு. நெக்ஸ்ட் நம்பர் 63, கரம்பிடிகை இல்லாதவர் இத்தொடரின் பொருள் கூறுக. இதற்கான ஆன்சர் ஆப்ஷன் ஏ துன்பம் தரா நல்லார். நெக்ஸ்ட் நம்பர் 64, சரியான வினாச்சொல்லை தேர்ந்தெடு. தொகைச்சொற்கள் வகைப்படும். சரியான ஆன்சர் ஆப்ஷன் ஏ எத்தனை. நெக்ஸ்ட் நம்பர் 65, சரியான வினாச்சொல்லை தேர்ந்தெடு. காசி நகரத்தின் பெருமையை கூறும் நூல். இதற்கு சரியான ஆன்சர் ஆப்ஷன் ஏ எது. நெக்ஸ்ட் நம்பர் 66, இருக்கு என்ற பேச்சு வழக்கை எழுத்து வழக்காக மாற்று. இதற்கான ஆன்சர் ஆப்ஷன் சி இருக்கிறது. நெக்ஸ்ட் நம்பர் 67, மலரை குறிக்கும் ஓரெழுத்து ஒரு மொழி. இதற்கான answer option A we. Next number 68, அலுவல் சார்ந்த சொற்கள் கலைச்சொற்கள் மோர்ஃபீம். இதற்கான ஆன்சர் ஆப்ஷன் டி உருபன். நெக்ஸ்ட் நம்பர் 69, தவறான இணையை தேர்ந்தெடுக்க. இதற்கு சரியான ஆன்சர் ஆப்ஷன் சி டாக்குமெண்ட் பணம். நெக்ஸ்ட் நம்பர் 70, உவமையால் விளக்கப்பெறும் பொருட்களுள் பொருந்தாதது தேர்க. இதற்கு சரியான ஆன்சர் இதற்கான ஆன்சர் ஆப்ஷன் ஏ விழலுக்கு இறைத்த நீர் போல பயனுள்ள சொல். நெக்ஸ்ட் நம்பர் 71, உவமையால் விளக்கப்பெறும் பொருத்தமான பொருளை தேர்ந்தெழுதுக. முடவன் கொம்பு தேனுக்கு ஆசைப்பட்டது போல. இதற்கான ஆன்சர் ஆப்ஷன் ஏ நடவாத செயல். நெக்ஸ்ட் நம்பர் 72, பேராகிராஃப் கொடுத்து கேட்பாங்க. இதிலே ஆன்சருக்கும் நல்லா ரீட் பண்ணிட்டு ஆன்சர் பண்ணுங்க. கீழ்காணும் பத்தியிலிருந்து வினாவிற்கான சரியான விடையை தேர்ந்தெடு. எண் வந்து 72 to 76. மக்கள் வாழ்வில் பிறந்தது முதலாக நடத்தப்படுகின்ற நிகழ்வுகளில் விழா தனக்கென்று ஒரு தனியிடம் பெறுகிறது. மனித மாண்புகளை எடுத்துரைக்கும் விழா பண்பாட்டின் வெளிப்படையாகவும் திகழ்கிறது. அவ்வகையில் புகார் நகரோடு அதிகம் தொடர்புடையதாக திகழ்ந்த இந்திர விழா சிலப்பதிகாரத்திலும் மணிமேகலையிலும் விவரிக்கப்படுகிறது. இந்திர விழாவின் போது தெருக்களில் புதிய மணலை பரப்பினர். நிழல் தரும் ஊர் மன்றங்களில் நல்லன பற்றிய சொற்பொழிவாற்றினர். இவ்விழா 28 நாட்கள் நடைபெற்றன. 72, மக்கள் வாழ்வில் பிறந்தது முதலாக நடத்தப்படும் நிகழ்வுகளில் தனியிடம் பெறுவது எது? இதற்கான ஆன்சர் ஆப்ஷன் பி விழா. நெக்ஸ்ட் நம்பர் 73, விழாக்கள் எவற்றின் வெளிப்பாடாக உள்ளது? இதற்கு சரியான ஆன்சர் ஆப்ஷன் சி பண்பாடு. நெக்ஸ்ட் நம்பர் 74, இந்திர விழா எந்த நகரோடு தொடர்புடையது? இதற்கான ஆன்சர் ஆப்ஷன் ஏ புகார். 75, இந்திர விழாவின் போது தெருக்களில் பரப்பப்படுவது யாது? இதற்கான ஆன்சர் ஆப்ஷன் பி புதுமணல். நெக்ஸ்ட் நம்பர் 76, எத்தனை நாட்கள் இந்திர விழா நடைபெற்றன? இதற்கான ஆன்சர் ஆப்ஷன் சி 28. நெக்ஸ்ட் நம்பர் 77, எவ்வகை வினை? குமரன் புதினம் படித்தான். இதற்கான ஆன்சர் ஆப்ஷன் டி செய்வினை. நெக்ஸ்ட் நம்பர் 78, அகர வரிசைப்படி சொற்களை சீர் செய்க. இதற்கு சரியான ஆன்சர் ஆப்ஷன் பி இனிமை, ஊக்கம், தமிழ், படித்தல். நெக்ஸ்ட் நம்பர் 79, கீழ்காணும் சொற்களை அகர வரிசைப்படுத்துக. இதற்கான ஆன்சர் ஆப்ஷன் சி கட்டுரை, சங்கு, தட்டு, பங்கு. நெக்ஸ்ட் நம்பர் 80, வேறு சொல்லின் வினையால் அணையும் பெயர் காண்க. நடி. இதற்கான ஆன்சர் ஆப்ஷன் சி நடித்தவனை. நெக்ஸ்ட் நம்பர் 81, வேறு சொல்லின் தொழிற்பெயர் காண்க. உண். இதற்கான ஆன்சர் ஆப்ஷன் சி உண்ணல். நெக்ஸ்ட் நம்பர் 82, ஒரு பொருள் தரும் பல சொற்கள். அருள், பரிவு, கருணை ஆகிய சொற்கள் எதனை குறிக்கும்? இதற்கான ஆன்சர் ஆப்ஷன் ஏ இரக்கம். நெக்ஸ்ட் நம்பர் 83, ஒரு பொருள் தரும் பல சொற்கள். ஆதவன், பகலவன், ஞாயிறு ஆகிய சொற்கள் எதனை குறிக்கும்? இதற்கான ஆன்சர் ஆப்ஷன் பி கதிரவன்.
நெக்ஸ்ட் நம்பர் 84, ஒரு பொருள் தரும் பல சொற்கள். வாயு, தென்றல், வளி, புயல், சூறாவளி என பல்வேறு பெயர்களால் கூறப்படுவது எது? தேர்ந்து எழுதுக. இதற்கான ஆன்சர் ஆப்ஷன் சி காற்று. நெக்ஸ்ட் நம்பர் 85, பிழை திருத்தல். சரியான எண்ணடையை தேர்ந்தெடு. இதற்கு சரியான ஆன்சர் ஆப்ஷன் சி ஓர் அடர்ந்த காடு. நெக்ஸ்ட் நம்பர் 86, கூற்று 1, ஆசியாவிலேயே மிக பழமையான நூலகம் என்ற புகழுக்குரியது தஞ்சை சரஸ்வதி மஹால் நூலகம். கூற்று 2, இந்தியாவில் தொடங்கப்பட்ட முதல் பொது நூலகம் கன்னிமாரா நூலகம். கூற்று 3, உலகளவில் தமிழ் நூல்கள் அதிகமுள்ள நூலகம் கன்னிமாரா நூலகமே. இதற்கு சரியான ஆன்சர் ஆப்ஷன் டி கூற்று 1 3 சரி, 2 மட்டும் தவறு. நெக்ஸ்ட் நம்பர் 87, அடைப்புக்குள் உள்ள சொல்லை தகுந்த இடத்தில் சேர்க்க. அவர். சரியான ஆன்சர் ஆப்ஷன் ஏ வந்தவர்தான், வந்தவர் அவர்தான். நெக்ஸ்ட் நம்பர் 88, அடைப்புக்குள் உள்ள சொல்லை தகுந்த இடத்தில் சேர்க்க. அலகுகள். இதற்கு சரியான ஆன்சர் ஆப்ஷன் சி அம்மை முதலிய அலகுகள் எட்டினை பெற்றுள்ளாய். நெக்ஸ்ட் நம்பர் 89, கூட்டு பெயரை எழுதுக. எறும்பு. இதற்கு சரியான ஆன்சர் ஆப்ஷன் பி எறும்பு சாரை. நெக்ஸ்ட் நம்பர் 90, கீழ்காணும் தொடரில் ஒரு ஓர் சரியாக அமைந்துள்ள தொடர் எது? இதற்கு சரியான ஆன்சர் ஆப்ஷன் பி ஓர் இடத்தில் அமர்ந்தான். நெக்ஸ்ட் நம்பர் 91, சரியான வினாச்சொல்லை தேர்ந்தெடு. சான்றோருக்கு அழகாவது. இதற்கான ஆன்சர் ஆப்ஷன் பி எது. நெக்ஸ்ட் நம்பர் 92, கான் என்னும் சொல்லின் எதிர்காலத்தை தேர்ந்தெடுக்க. இதற்கு சரியான ஆன்சர் ஆப்ஷன் பி காண்பான். நெக்ஸ்ட் நம்பர் 93, ஊர் பெயர் மருவை கண்டறிக. நாகப்பட்டினம். இதற்கு சரியான answer option B Nagai. Next 94, கீழ்கண்டவற்றுள் எந்த சொல்லை இடம்பெற்ற பிற சொற்களுடன் இணைத்து புதிய சொல்லை உருவாக்க இயலாது? வான், மலை, விண், பூ, மணி. இதற்கு சரியான ஆன்சர் ஆப்ஷன் சி விண். நெக்ஸ்ட் நம்பர் 95, சொற்களை இணைத்து புதிய சொற்களை உருவாக்குக. சுவை, காப்பியம், பூ, வான், பொன், குரல். இதற்கான ஆன்சர் ஆப்ஷன் சி காப்பியச் சுவை. நெக்ஸ்ட் நம்பர் 96, ஒருமை பன்மை பிழைகளை நீக்குக. இதற்கான ஆன்சர் ஆப்ஷன் ஏ பறவைகள் வந்து தங்கின. நெக்ஸ்ட் நம்பர் 97, சொற்களை ஒழுங்குபடுத்தி சொற்றொடராக்குதல். சரியான ஆன்சர் ஆப்ஷன் ஏ தம்மின் தம்மக்கள் அறிவுடைமை மாநிலத்து மன்னுயிருக்கெல்லாம் இனிது. நெக்ஸ்ட் 98, தாளற்றி தந்த பொருளென்று வள்ளுவர் உரைப்பது. சரியான ஆன்சர் ஆப்ஷன் சி தன் முயற்சியால் ஈட்டிய பொருள். நெக்ஸ்ட் நம்பர் 99, குடும்பம் என்னும் சொல் முதல் மொழியில் இடம்பெற்ற நூல். இதற்கு சரியான answer option D Thirukkural. Next number 100, Connemara நூலகம் அமைந்துள்ள இடம். இதற்கு சரியான answer option B Chennai Egmore.